வணக்கம். பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம், அமாவாசைக்கு முந்தைய நாள். இன்றைக்கி நாள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. எனவே எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான்கு ராசிகளுக்கு தான் இன்றைக்கி நல்லா இருக்கு. எவை என்ன பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. திருஷ்டி குறைக்கிறதுக்கு மட்டும் ஓம் தேவ குருவே போற்றி, தெய்வானையே போற்றி இந்த மந்திரம் மனசில் ஓடட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு படிங்க, செல்ஃபோன்லேயே கிடைக்குது, நல்லது. குரு ராசிலே இருக்கிறார். எனவே வசதிப்பட்ட நேரத்தில் சூரியனுக்கும் குருவுக்கும் வழிபாடு செய்யுங்க, நல்லது. கோயிலில். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். ரிஷபராசிக்கார நேயர்களே, நல்ல நாள், ஜெயிக்கிறீர்கள், வெற்றி அதிகம், பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும். நல்ல நாள். காலையில் எட்டு மணிலேருந்து ரொம்ப நல்லா இருக்குது. காலையில் எட்டு மணி வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. காலையில் எட்டு மணி வரைக்கும் முடி முக்கிய முடிவு வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம். எட்டு மணிக்குள்ளே சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. மனசில் மந்திரம் மூணு பேருக்குமே ஓடட்டும் நாள் முழுக்க. ஓம் ஓம் சியவனரே போற்றி, சியவனரே போற்றி இந்த மந்திரம் ஓடட்டும். பாலகுமாரனுடைய ஏதாவது ஒரு புத்தகம் படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு சுண்டல் வேக வைத்து தருவதும் நல்லது. குரு உதவியாக இல்லை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் எட்டு மணிலேருந்து நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் காலையில் எட்டு மணிலேருந்து மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். எட்டு மணி வரைக்கும் அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. மிதுன ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். கோயிலில் விநாயகர் பெருமானுக்கு முடிஞ்ச நேரத்தில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள். முக்கிய முடிவு கூடாது. மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம், புத்தி மனசு ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. தயவு செய்து ஏழைகளுக்கு மஞ்சள் துணி தானமாக கொடுத்துருங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் வசிஷ்டரே போற்றி, வசிஷ்டரே போற்றி. அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. கலகரிங்க, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும், புத்தி சாமர்த்தியம் ஜெயிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. அதனுடைய தலைவர் குரு. மொத்தத்தில் மூணு பேருக்கும் சந்திரன் இன்னைக்கு உதவி செய்கிறார், நல்ல நாள். ஆனால் குரு உதவியாக இல்லை. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து தான் அவர் உதவிக்கு வரார். எனவே வசதிப்பட்ட நேரத்தில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் நாளவனே போற்றி, நான்முகனே போற்றி. நாளவன் சூரியன், நாள் அவன், நான்முகன் பிரம்மதேவர். இந்த மந்திரம் ஓடுவது நல்லது. ஒரு புத்தகம் படித்து பாருங்க, மகாபாரதம் பேசுகிறது, சோ எழுதியிருக்கார், படிச்சு பாருங்க. அனுகூலமான எண் நான்கு ஏழு, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். சிம்மராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, நிதானம், கவனம். குருவும் உதவியாக இல்லை. இப்போ இருக்கார் இப்போ இருக்கார் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு உதவியாக இல்லை. சந்திரன் தான் இன்னைக்கு உதவியாக இல்லை. எனவே மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். பணிவு முக்கியம், அலட்டல் வேண்டாம். ஓம் ஓம் ஆங்கீரசரே போற்றி, ஆங்கீரசரே போற்றி, இந்த மந்திரம் ஓடட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்கிது, படித்து பாருங்க, நல்லது. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. கன்னிராசிக்கார நேயர்களே, குருவும் உதவியாக இல்லை, சந்திரனும் உதவியாக இல்லை. உடல்நலத்திலே அக்கறை முக்கியம். ஓம் தன்வந்திரி பெருமாளே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நிதானமாக இருங்க. இன்னைக்கு முக்கிய முடிவுகள் வேண்டாம், கவனம். தயவு செய்து காக்கைக்கு தயிர் சோறு அல்லது பால் சோறு அல்லது மோர் சோறு தருவது நல்லது. சிக்கனம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பிரியா கல்யாணராமன் எழுதியிருக்கிற புத்தகம் குமுதம் பதிப்பகம் மூலமாக நிறைய கிடைக்கிறது. நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படித்து பாருங்கள். குறிப்பாக நூற்றி எட்டு திவ்ய தேசம் எழுதியிருக்கார், நல்லா இருக்கு, படித்து பாருங்க. அனுகூலமான எண் நான்கு, வடக்கு வெள்ளை. துளாராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்துக்கு தொல்லை ஓரளவு குறைவு, ஏன்னா அதனுடைய தலைவர் குரு. மொத்தத்தில் மூணு பேருமே மனசில் ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க, அது பாட்டுக்கு அது நடக்கட்டும். ஓம் புஷ்கரமே போற்றி, புரூரவசே போற்றி, புரூரவசே போற்றி. புதனுடைய பையன் பேர் புரூரவஸ். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் நான்கு, வடக்கு வெள்ளை. இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை. பண விஷயத்தில் ஜாக்கிரதை, செலவுகளில் ஜாக்கிரதை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நாலு ராசிகளுக்கு தான் நல்லா இருக்குது. அதில் ஒன்று உங்களுக்கு. அப்புறம் என்ன, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். ரொம்ப வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம் அதிகமாகும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உயர்வு உண்டு. ஆமாம், நல்ல நாள், ஜெயிக்கிறீர்கள். விசாக நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. அதனுடைய தலைவர் குரு. குரு தான் இப்போ உதவியா இல்லை, அதுக்கு மட்டும் பரிகாரம் பண்ணணும். என்ன பண்ணுறது? சுண்டல் வாங்கி ஏழைகளுக்கு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. காக்கைக்கு வெய்யுங்க, பசுமாட்டுக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, நியாய தர்மப்படி இருங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் கங்காதரணே போற்றி. அனுகூலமான எண் நான்கு, ஆறு, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம் அதிகம், பதட்டம் அதிகம். நிதானம், பொறுமை. மனசில் ஒரு மந்திரம் ஓடுவது உங்கள் புத்தியை சமணப்படுத்தும், நிலைப்படுத்தும், குளிர்விக்கும், சூட்டை குறைக்கும். ஓம் பிராமியே போற்றி, பிரகலாதரே போற்றி. கோபம் அதிகமாக வருது, நிதானம். கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஞான மாலிகா அல்லது புஷ்ப மாலிகான்னு ஒரு புக் இருக்குது. அதை வாங்கி படித்து பாருங்கள், ரொம்ப நல்லது. அனுகூலமான எண் நான்கு, தெற்கு வெள்ளை. மகர ராசிக்கார நேயர்களே, சந்திரன் உதவியாக இல்லை. குரு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து உதவிக்கு வரார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிதானம், கவனம். பதட்டம் அதிகமாக இருக்கிறது. மனசில் ஒரு மந்திரம் ஓடுவது நல்லது. ஓம் வசுதா தேவியே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வகுலா தேவியே போற்றி. நிதானம், பொறுமை. தயவு செய்து பாரதியாருடைய கவிதைகளில் பக்தி கவிதைகள்னு இருக்குது, படித்து பாருங்கள், புரியும். புரியலனாலும் பரவாயில்ல, இன்னொரு தடவை படித்து பாருங்கள், நல்லது. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை.
கும்பராசிக்கார நேயர்களே, குரு உதவியாக இல்லை, சந்திரனும் உதவியாக இல்லை. எனவே நிதானம், பொறுமை, கவனம். வீண் செலவுகள், வீண் கவலைகள் இருக்கின்றன. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் இந்திரனே போற்றி, ஈசானனே போற்றி சொல்லுங்க, நல்லது. தயவு செய்து எஸ் ராமகிருஷ்ணனுடைய உபபாண்டவம்னு ஒரு புத்தகம் இருக்கு. உபபாண்டவம் எஸ் ராமகிருஷ்ணன், படிச்சு பாருங்க, நல்லது. அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. குரு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார், இல்லைன்னு சொல்லலை. சந்திரன் உதவியா இல்லை, மனசு பதட்டமாக இருக்கு. சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க, பசுமாட்டுக்கு பசியாத்துங்க, ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சுண்டல் கொடுங்க, நல்லது. கவனம், வழிபாடு முக்கியம். ஓம் ஓம் அக்னியே போற்றி, அகினியே போற்றி, அருந்ததியே போற்றி, இந்த ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. தயவு செய்து நல்ல புத்தகங்களை எழுதியிருக்கிறார் பாலகுமாரன், வாங்கி படிச்சு பாருங்க. நிறைய நல்ல புத்தகங்கள். பாலகுமாரன் பேர் இருந்தால் போதும், நீங்கள் படித்து பார்க்கலாம், ஒரு புதிய வெளிச்சம் கிடைக்கும். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு வெள்ளை. நண்பர்களே, நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.